Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL12 தான், தமிழ் தலைவாஸ் தான். வெற்றிகரமான தோல்வி தான் அப்படி தான் சொல்லிக்கணும். 18 பாயிண்டில் தோத்துட்டோம் சென்னையில். ஃபஸ்ட்டு மேட்ச்சு கடை லைனாக 5 மேட்ச்சு தோத்துட்டோம் சென்னையில். எப்படிம்பீங்க? PKL10லேயும் 4 தோத்தோமே, அதுவும் சேர்த்துங்க இல்லை, இது 5வது. என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. சாகர் வந்துடுவார் சார், நிற்கிறார் சார், போகிறார் சார். நீங்கள் எப்போதுமே ஒருத்தரே நம்பி இருக்கும்போது என்ன மெசேஜ் கொடுக்குறீங்க மற்றவங்களுக்கு? நான் முதலேருந்தே கேட்டேன். நான் சாகர் கடைசியில் விளையாடல பார்த்தீங்களா? முதலேருந்தே சொன்னேன்ல, சாகர் எபிலிட்டியில் பிரச்சனை இல்லை, அவரோட ஃபிட்னஸ் ப்ராப்ளம்னு. இவ்வளோக்கும் ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் விளாண்டாரு, போயிட்டார். போன வருஷம் 5 நிமிஷம் விளாண்டாரு, போயிட்டார். எதுக்கு அவரை வச்சு நீங்கள் சுற்றிட்டு இருக்கீங்கன்னு தெரில. நரேந்திரருக்கு சான்ஸ் கொடுக்காம நரேந்திரன் எங்கே போனாருன்னே தெரியல. ஃபர்ஸ்ட் ரைடர் 2 பாயிண்ட் தான் இன்றைக்கி அர்ஜுன். எவ்வளோதான் அவரும் பண்ணிட்டு இருப்பார், அவரும் நொந்து போயிருப்பார், என்ன அது அப்படின்ட்டு. எனிவே என்ன நடந்துன்னு கிடக்குன்னு பார்த்துருவோம். அதே 7 தான் எதிர்பார்த்ததான் நான் முதல்ல சொன்னேன். நீங்கள் தான் வந்து அதனால தான் என் இதில் பாருங்களேன், ஸ்டார்டிங் 7ல் உங்கள் சாகர் விளையாடுவாரான்னு தான் நான் கேட்டேன். எனக்கு முதல்ல தெரியும் விளையாட மாட்டார் அவர். ஃபிட்டாக இருக்காரா இல்லையா நமக்கு தெரியாது. Whatever it maybe. So அவர் இருந்தால் மட்டும் என்னது ஆகிட போகுது? அர்ஜுன் 12 பாயிண்ட் எடுத்துருப்பாரு, ரிவைவ் பண்ணிருப்பேன். எவ்வளோ செல்ஃப் அவுட்டு வெளில அர்ஜுனே செல்ஃப் அவுட் ஆகுறாரு, சுரேஷ் யாதவ் செல்ஃப் அவுட் ஆகுறாரு. திரும்ப திரும்ப அதே தவறை பண்ணால் சூப்பர் டேக்கிள் வேணாம்பா, உங்களால் முடியாதுன்னு நான் காலையில் ஒரு மாதமாக கத்திட்டு இருக்கேன். காத்தாலேயும் நான் கத்துனேன் நேற்று ப்ரிவியூலையும், வேண்டாம் ஒருத்தர் தொட்டு விடுவான்னு. இன்னைக்கு என்னாச்சு? 8வது நிமிஷத்தில் மோயின் போகிறாரு, சூப்பர் டேக்கிள் அவுட்டு. 5-5 அவங்க ஈக்குவல் ஆகுறாங்க. 10வது நிமிஷத்தில் அர்ஜுன் போகிறாரு, திரும்ப சூப்பர் டேக்கிள் அவுட்டு, பிடிச்சி வலிச்சு போட்டாங்க, நீ உட்காரீங்கன்னு. 8-7. 15வது நிமிஷம் திருப்பி அர்ஜுன் போகிறாரு, அதே சூப்பர் டேக்கிள் உட்காரு, நீ ஒன்றும் தேவையில்ல உட்காரு அப்படின்னு அவர் அவுட் பண்ணுறாங்க. சொல்லி சொல்லி அடிக்கிறாங்க. 13-9 அப்போ ஸ்கோர், 4 பாயிண்ட் லீடு you Mumba. 35வது நிமிஷத்துலாம் தமிழ் தலைவர் ஒரு சான்ஸ் கிடச்சது சூப்பர் டேக்கிளுக்கு, அவங்கள ஆல் அவுட் பண்ண சொதப்பிட்டோம். அவங்க வந்து அழகாக பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஃபெயில்டு, நம்ம ஆல் அவுட் ஆகிட்டோம். 2 பேரும் அவுட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸ்கோர் 24-13. 2 வாட்டி ஆல் அவுட் ஆயிருக்கும். என்ன சொல்கிறது சொல்லுங்க பார்ப்போம். அஜித் சௌஹான் வந்தார் ரிட்டர்ன். பட் அவர் 100% ஃபிட்டாக இல்லை. பார்த்தாரு சுனில, ஃபிட்டாக இல்லை, நீ வெளில உட்காருன்ட்டுன்னு சந்தீப்புக்கு நிறைய சான்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அது இல்லைன்னா அதே 7 தான் அவங்களுக்கும். நான் என்ன 7 சொன்னோன்னு அதே தான் சொன்னாங்க, செஞ்சு வந்தாங்க அவங்க. எனிவே அஜித் ஃபஸ்ட்டே டேக்கிள் ஆனார், அர்ஜுன் டேக்கிள் ஆனார், சந்தீப் போய் ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தார். மோயின் எம்டி ரைடு ஃபஸ்ட்டு 2 raid. Suresh Yadav failed, dash பண்ண போகிற சந்தீப்னு ஃபெயில் ஆகிட்டார். 1-3 அங்கே போச்சு. அருள் அந்த பாபு வந்தார் உள்ள சப்ஸ்டியூட்டாக 4வது நிமிஷம். அப்புறம் அர்ஜுன் வந்து எஃபர்ட்லெஸ்ஸாக ஒரு அவுட் பண்ணார், சுனில் டச் பண்ணார் 3-3. மோயின் வந்து அவுட் பண்ணார் ரிங்கு 4-3. அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. யூமும்போட டிஃபென்ஸு எக்ஸலண்ட், அப்சல்யூட், ஏன்னா குட் கோஆர்டினேஷன். ஒருத்தர் ஐ கான்டாக்ட்லேயே பேசிக்கிறாங்க. ஜஃபர் தானிஷ் ஒரு பக்கம் அமுக்குறாரு, சுனில் ஒரு பக்கம் அமுக்குறாரு. இவ்வளோக்கு பர்வீஸ் பன்சால் 0 தான். இவங்க ரிங்கு ஒரு பக்கம் அவுட் பண்ணுறாரு. ரொம்ப பிரமாதமாக கலக்கிட்டு இருந்தாங்க. லோகேஷ் ஹைஃபை 11வது நிமிஷத்தில் ஹைஃபை எடுத்துட்டார் லோகேஷ். ஆமாம், 16வது நிமிஷத்தில் தமிழ் தலைவாஸ் வந்து 3 16 நிமிஷம், ஃபஸ்ட்டு 16 நிமிஷத்தில் 3-3 ரைட் பாயிண்ட் தான் நம்ம 16வது நிமிஷம் இன்னொரு 3 times super tackle out ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு 16 மினிட்ஸ் நம்ம மோயின் ஒரு வாட்டி, அர்ஜுன் 2 வாட்டி சூப்பர் டேக்கிள் அவுட் ஆகிட்டோம். ஆல் அவுட் ஆக வேண்டியது அவங்க அந்த இடத்துல 2 2 பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. 17வது நிமிஷத்தில் Moin and Ajith multi point raid எடுத்துட்டாரு. 15-10 அஜித் ஒன் போயிட்டு மோயின் அவுட் ஆகிட்டாரு. இன்னொருத்தர் யாரோ அவுட் ஆனாங்க. 20வது நிமிஷத்தில் அர்ஜுன் அவுட் ஆஃப் பவுன்ஸ் வெளில போயிட்டார் அவர். Self out 16-10. Half டைமில் 16-11. Tamil Thalaivas raider out of bounce நிறைய வாட்டி 17-11. ரைடர் யோகேஸ்வர் ஒருத்தரை டச் பண்ணிட்டு வரும்போது அவுட் ஆஃப் பவுன்ஸ் போயிட்டார். அதனால் என்னாச்சு, அவுட் ஆஃப் பவுன்ஸ் போனதில் ஒரு பாயிண்ட் டச் ஆனது பாயிண்ட்டும் கணக்காகல, அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் போச்சு, 2 பாயிண்ட் நமக்கு கிடைக்கும். இது மாதிரி silly silly mistake, game of millimetre முதலேருந்து கத்திட்டே இருக்கிறது. Presence of mind, common sense, game of millimetre பார்த்து விளையாடுங்க. Again Tamil Thalaivas raider fail. Arjun out of court 11 கோர்ட்டை விட்டு வெளியே 11.5 நிமிஷம் உட்காந்துருந்தார். 24 நிமிஷத்தில் கிட்டத்தட்ட 50% சிட்டிங் அவுட் சைட். இருந்த 50% உள்ளே 2 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. ஏன்னா கரெக்டாக வலிச்சு போட்டு பிடிச்சிடுறாங்க அவங்க. சுனில் இவரெல்லாம் வர ஒன்றா விளையாடிட்டு இருந்தாங்களா? மேட்சுக்கு முன்னாடியே அவங்க பேசினாங்க ஸ்டேஜில், வேணா கேளுங்க அதையும் பேசுகிறேன். ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸில் மட்டும்தான் நம்ம லீடில் இருந்தோம் 4-3, அதுவும் ஒரு பாயிண்ட் லீடு, அவ்வளோதான். ஆஃப் டைமில் 16-11 5 பாயிண்ட் லீடு போனாங்க அவங்க. செகண்ட் ஹாஃபில் யு மும்பா 26 பாயிண்ட் எடுத்தாங்க. தமிழ் தலைவாஸ் 13 தான் எடுக்க முடிஞ்சது. இவ்வளவு இன்றைக்கி அனில் விளையாடல, அந்த 78 லட்சம் அந்த புது பையன் அவரால். அஜித் வந்து ஃபுல் ஃபிட்டாகவும் இல்லை, Ajit Chauhan 100%. Arjun big let down தான் சொல்லணும். 2 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. 4 எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வேறு கொடுத்துட்டீங்க. ஆல் அவுட்டு 25வது நிமிஷம் தலைவாஸ் ஆல் அவுட்டு, 39வது நிமிஷத்தில் ஒரு ஆல் அவுட்டு, ஏன் குறை வைப்பான 2 வாட்டி. ரைடு பாயிண்ட்டு தமிழ் தலைவாஸ் 14, அவங்க 18. தலைவாஸ் டேக்கிள் 10, அவங்க 16. ஆல் அவுட்டு நமக்கு ஒன்றும் கிடையாது. எக்ஸ்ட்ரா பாயிண்ட் அவங்களும் நமக்கு எதுவும் கொடுக்கல. நம்ம ஈஸியாக 4 பாயிண்ட்டு தட்டில் வச்சு கொடுத்துட்டு வந்தப்பா வச்சுப்பா 4 பாயிண்ட் அப்படின்ட்டுன்னு. ஆல் அவுட்டில் 4, ஏன்னா 2 வாட்டி அவுட் ஆகிட்டோம். என்ன சொல்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். 10வது நிமிஷத்தில் 7-8, 10வது நிமிஷம் வரைக்கும் ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ். ஈவன் ஆஃப் டைமில் கூட 5 பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ். இதே யூ மும்பாட்டா 9 பாயிண்ட் பின்னாடி இருந்து நம்ம தோத்தோம். இப்போ அவங்க முன்னாடி போக போக அப்படியே போயிட்டே இருந்தாங்க பாருங்கள். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் லீடு 11 ஆகி 12 ஆகி 12 ஆகி மேட்ச் முடியும் போது 18 லீடில் அவுட் பண்ணிட்டு போகிறாங்க அவங்கள்ட்ட. இவ்வளோ அவங்க மெயின் ரைடர் இன்ஜூர்டு அஜித் சௌஹான். என்ன சொல்கிறது, arjundeshwal 2, யோகேஷ் யாதவ் 2, மோயின் ஷப்பாக்கி 1 தான், நிதிஷ்குமார் ஒரு 5, சுரேஷ் யாதவ் ஒரு 3, ரோனக் 1, அஷிஷ் 2. சப்ஸ்டிடியூட்டாக வந்த ரோஹித் பெனிவால், அதான் பேப்பர், அவர் ஒரு 7 பாயிண்ட் எடுத்தார். மலையை அமைச்சிருக்கலாம் பேருக்கு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அஜித் சௌஹான் 2 தான், சந்தீப் பாட்னா பைரேட்ஸ் இருந்தார் 12 பாயிண்ட் எடுத்தார், ஜஃபர் தானிஷ் 3, சுனில் கேப்டன் 6 டிஃபென்ஸ் பாயிண்ட்டு, பர்வேஷ் பன்ஸ்வால் 0, ரிங்கு 3, லோகேஷ் கோஸ்லே 5. கடைசியில் நம்ம பையனுக்கு காமிச்சாங்க சதீஷ்கான், நீ போப்பா உன்னால் முடிஞ்சது பண்ண, அவர் போய் 2 பாயிண்ட் எடுத்துட்டு வந்தார். மொத்தத்தில் டோட்டல் டிசப்பாயின்மெண்ட். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எங்கே மேட்ச்சு தோத்தோம்? ஓவர் கான்ஃபிடென்ட்டா? சரியான ஸ்டார்டிங் 7 இல்லையா? சாகர் வருவார் வருவார் வரணும் ஸ்டார்டிங்லேருந்து வந்தாலும் ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னேன். வந்தாலும் இதே தான் பர்வேஷ் பன்ஸ்வால் 0 மாதிரி அவர் ஒரு 0 எடுத்திருப்பார், இன்னும் அசிங்கம் தான் இருக்கும். இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. திடீர்னு வந்து ஏது விளையாடுறதுக்கு it's a different game.
கபடிங்கிறது வந்து ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க, இன் டச்சில் இருக்கீங்க. டச்சிலே இல்லாமல் 2 வருஷம் வந்து என்ன பண்ண முடியும்? எனிவே சாகர ப்ளே பண்ண முடியும், அவர் தான் வரலையா? அந்த வந்துட்டா அதை வந்துட்டா போட்டாங்க போட்டால போட்டாங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? இன்றைக்கி பாருங்கள், சாகர் ஒன் மேன் ஆர்மி. பெஞ்சில் உட்காந்துட்டு ஆர்மி ஒன்றும் பண்ண முடியாது, உள்ளே தான் வரணும். Sad and I feel sad. யார் என்னத்தை ப்ளேம் பண்ணது தெரியல. அது நரேந்திர வச்சுட்டு தோத்துருக்கலாமே நீங்கள் அந்த பையனை. இப்போ என்ன அது, இது எனக்கு ஒன்றும் புரியல. விஷால் சால் என்ன ஆனார்? We don't know. ஏகப்பட்ட கேள்விக்குறிகள். பவன் ஷரவத் எதுக்கு போனார்? We don't know. And மொத்தத்தில் I feel sad. Anyway, U Mumba really played well. பிளானோட வந்தாங்க, எக்ஸிக்யூட் பண்ணாங்க பிளானை. சூப்பர் டேக்கில் நான் என்ன சொன்னேன்? கோ டச் கம், மூணே மூணு வேலை, 3 செகண்டில் வந்துருங்க, 5 செகண்டில். இப்போ 30 செகண்டு தடவி தடவி 4 பேருக்கு வந்து பிடிக்கிறேன், 3 பேர் இருக்கிற பிடிக்காமன்னு அவுட் ஆனது தான். சூப்பர் டேக்கில் திருப்பி 3-4 வாட்டி ஃபெயில் ஆகிட்டீங்க. நமக்கு வந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கும் நம்மளால் யூட்டிலைஸ் பண்ணலன்னா நம்ம அசிஸ்டன்ட் கோச் என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னு கேட்குறேன் நான். என்ன பண்ணிட்டு இருந்தீங்க 6 weeks of pre camp sir, 6 weeks எல்லாம் ரெடியா? போன வாட்டியான ஓகே பரவாயில்ல, CR66 வெற்றி நமதே அப்படின்னு வாயால் பாசிட்டிவானு சொல்லிட்டு இருந்தாங்க. எனிவே என்ன பண்ணுறது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அண்ட் எனக்கே டிசப்பாயிண்டடாக இருக்குது. எப்போதும் நானே மோட்டிவேட் தான் பண்ணுவேன். இது என்ன மோட்டிவேட் பண்ணி என்ன ஆரம்பிச்சு அது ஃபஸ்ட் மேட்ச், இன்னும் 3 மேட்ச் இருக்குது. இன்னுமே எவ்வளோ ஜெயிச்சு எப்போ தட்டி தட்டு மாதிரி எல்லாம் ஜெயிச்சா 8வது பொசிஷன் வரும்னு நினைக்கிறேன். அவங்க யு மும்பா ரீசனாக நிறைய மேட்ச் தோத்துட்டு வந்தாங்க. நம்ம கீழே இருந்தாங்க அவங்க, இப்போ மேலே வந்துட்டாங்க. நம்ம 8வது பொசிஷன், அவங்க 9th position. இப்போ அவங்க வந்துட்டாங்களா மேலே, நம்மளை தள்ளி விட்டாங்க கீழே போகணும். அப்போ 3 நாள் கேப்பு, ஹோம் சப்போர்ட்டு, செம்ம க்ரௌடு, வெளில நின்று அப்படியே அப்படியே கையெல்லாம் தட்டி எல்லாம் இது பண்ணுறாங்க. ஃபேன் அவ்வளோ தான் பண்ண முடியும், ஃபேனை உள்ளே வந்து விளையாட முடியும். arjundeshwal வரும்போது அவ்வளோ விசிலு, அவ்வளோ இது, ஒருத்தர் புடுக்குன்னு உள்ளே ஓடி வந்துட்டார் காலில் விழுவுறதுக்கு. இந்த காலில் விழுவுறது எப்போ தான் நிறுத்துவாங்கன்னு எனக்கு தெரில. அவர் ஒவ்வொரு பையன் வந்து காலில் விழுந்துட்டார். அப்புறம் பவுன்சர் வந்து கூப்பிட்டு போனாங்க. எதுக்கு அவர் காலில், அவங்க அம்மா அப்பா காலில் விழுந்துருப்பாரா கூட எனக்கு தெரில, இவர் காலில் போய் விழுந்துட்டார். Come on. Anyways மொத்தத்தில் இதுதான் டிசப்பாயிண்டிங். எனக்கு நானே டிஜெக்டடாக இருக்கேன். I can't speak further. Anyway, பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். சந்திக்கிறோம். Thank you so much.